சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருவர் இறந்து போன பின்பு அந்த வீட்டின் நிலை என்ன, அந்த வீடு எவ்வாறு இருக்க வேண்டும், இறந்து போன ஆத்மா என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ இருக்கும் பொழுது ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள், ஏராளமான குறைகளோடு வாழும் மனித மனம் இறந்து போன பின்பும் அதையே தான் செய்து கொண்டிருக்கும். நாம வாழும்போது நினைப்போம் இறந்து போனவர்கள் நிம்மதியானவர்கள் என்று. இறந்து போனா பின்பு அவர்களுக்கு தெரியும் வாழும்போது அந்த வாழ்க்கையே மேலானது, மிக மிக மேலானது அப்படின்னு இறந்து போனவர்களுக்கு தெரியும். ஏன் அப்படி அப்படின்னா, இறந்து போன பின்பு நாம் உயிரோடு இருக்கும் பொழுது செய்யும் அத்தனை தவறான விஷயங்களுக்கு தேடி தேடி தவறுக்கு நமக்கு தண்டனைகள் கிடைத்து கொண்டிருக்கும். எங்கு சென்றாலும் நல்ல ஒரு மனநிலையோ ஒரு நிம்மதியோ எதுவுமே கிடைக்காது. அதுவும் போக இறந்து போன பின்பு நமக்கு பிடித்த நம் உறவுகளோடு யாரோடும் பேச முடியாது. பேச முடியாத பட்சத்தில் அவர்கள் அருகில் போய் நின்றாலும் அவர்களை தொடும் நிலை கூட ஏற்படாது. வீட்டிற்குள்ளேயே செல்ல முடியாது. ஆத்மாவுக்கென்று ஒரு நிலை வந்துவிடும். அது எங்கு வாழ வேண்டும், எங்கு இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் அவர்களுக்கு வந்துவிடும். அப்போ நாம மனிதனாக வாழும் பொழுதே நமக்கு நன்றாக இருந்தது அந்த வாழ்க்கை. எப்படி வேண்டுமானாலும் நாம் சமாளித்து விடலாம் இறைவனின் துணையோடு. ஆனா இப்போ நமக்கு எதுவுமே தெரியாம, திக்கு தெரியாம நாம இப்படி வசிக்கின்றோமே அப்படின்னு அந்த ஆத்மா அலைந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த வீட்டுல இருக்கிற உறவுகள் அவங்களுக்கு நல்லபடியாக தர்ப்பணங்கள் கொடுக்கும் பொழுதும், அமாவாசை வழிபடும் பொழுதும், தினம் தினம் அவர்களை நினைக்கும் பொழுதும் அந்த ஆத்மாக்கு ஒரு சற்று மன நிம்மதி கிடைக்க ஆரம்பிக்கும். வேற உடலுக்கு செல்ல மாட்டார்களா அப்படின்னு கேட்டா நம்ம நினைப்போம் உடனே மறு ஜென்மம் எடுத்துருவோம் அப்படின்னு. அதற்கு ஒரு கால வரையறுகள் உண்டு. அந்த கால அவகாசம் இறைவனுக்கு தெரியும். எப்பொழுது இந்த ஆத்மா அடுத்த பிறவி எடுக்க வேண்டும், என்னவாக எடுக்க வேண்டும், மனித பிறவிதானா, வேறு பிறவிகள் உண்டா, இதெல்லாம் இறைவனின் கட்டளைகளாகும். அது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் சூழல்ல ஆனால் இறந்து போன ஒரு ஆத்மாவுக்காக நாம என்ன செய்யணும், வீட்டுல என்ன செய்யணும், இறந்து போன பின்பு ஒரு மாத காலம் அவர்களுக்காக கண்டிப்பாக ஒதுக்கியே ஆக வேண்டும். அந்த 30 நாட்களும் வீட்டில் விளக்கேற்றாமல், வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்யாமல், வயதானாலும் சரி, வயது குறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, கடமை சரியாக செய்ய வேண்டும். தினமும் அவர்களுக்காக நினைத்து அவர்களுக்கு நீர் வைத்து வழிபட வேண்டும். தினம்தோறும் தானங்கள் நிறைய செய்து கொண்டே இருக்க வேண்டும். தானங்கள் செய்யும் பொழுது யாருக்கு செய்தாலும் அங்கே அவரவருக்கு தேவைக்கேற்ப அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் அந்த தானத்தை. இப்பொழுது நாம் ஒருவருக்கு அரிசி தானமாக கொடுக்கின்றோம் என்றால் இறந்தவர்கள் அதை அவர்களுக்கு என்ன அந்த நிலையில் தேவைப்படுமோ, எந்த நிலையில் இருக்கின்றார்கள்? மனிதன் நிலைக்கு தான் வயிறார உணவு வேண்டும். ஆனால் இறந்தவர்களுக்கு என்ன வேண்டும் என்று அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அந்த நிலையில் அதை ஆக்கிக் கொண்டு அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அந்த சக்தியை இறைவன் அவர்களுக்கு கொடுப்பார்கள். அப்பொழுது அந்த தானங்கள் நாம கொடுக்கும் பொழுதும் அந்த ஒரு மாத காலங்கள் அந்த ஆத்மாவை நினைத்து நிறையவே நாமும் வழியில் துடித்து கொண்டு இருந்தாலும் செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் கரெக்ட் அதை செய்யணும். செய்யும் பொழுது அந்த ஆத்மா கொஞ்சம் மன நிம்மதி பெறும். பரவாயில்ல, நம்ம நினைத்து கொண்டு நம்மளை நினைச்சிட்டு இருக்காங்க, நமக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்கு அப்படின்னு அந்த உணவுகளும் அவர்களை போய் சேரும். அந்த ஏங்கிய அந்த நிலை, இறந்த அந்த நிலை அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் ஏற்பட ஏற்பட குடும்பத்தில் மகிழ்ச்சி கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிக்கும், நன்றாகவே இருக்கும். அடுத்து வருடம் தோறும் செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள், அன்றாடம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், மாதந்தோறும் அவர்களுடைய திதி வரும் பொழுது அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், இப்படி உயிரோடு ஒரு நபர் இருக்கும் பொழுது அவர்களுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருப்போம், அவர்கள் இறந்த பின்பும் அவர்களுக்கு தேவையானது நிலை மாறும். இப்போ சூடான சாதம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா இறந்து போனவர்களுக்கு அரிசியாக கொடுப்போம். சாதமாக நாம யாருக்காவது கொடுத்தா கூட அவர்கள் அந்த நிலையில் வாங்கி சென்று விடுவார்கள். இப்படி ஏதோ ஒன்று கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம வீட்டிலே இருந்தா அவர்களால் எடுத்துக்கொள்ள முடியாது. அதனாலதான் தானங்கள் கொடுப்பது மிக மிக சிறந்தது. அவங்க ஒரு இப்போ பசுவிற்கு நாம் உணவளிக்கும் பொழுது அவர்கள் வந்து அதை கோமியம் வழியாக, சாணம் வழியாக எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு எடுத்துக்கொள்வார்கள். இதுதான் கோமாதாவுக்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி வச்ச ஒவ்வொரு சொல்லிலும் நிறைய அர்த்தங்கள் இருக்கும். அதனால நாம் அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். இறந்து போனவங்க அவங்கள நம்மால் எந்த ஜென்மத்திலும் மறக்க முடியாத சில விஷயங்கள் இருந்தாலும் அவர்கள் செய்த சிறு சிறு பிழைகள் ஞாபகத்திற்கு வந்து நாம் அதை மறக்க முயற்சி செய்வோம். ஒரு நாளும் அவ்வாறு செய்யக்கூடாது. அது செய்யறதுலையும் எந்த நன்மையும் இருக்காது. மன்னிக்கணும், அவர்களை மனமாற வேண்டணும். அப்பொழுது அவர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக இல்லத்திற்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இறந்து போன ஆத்மாக்கள் நிறைய வருடங்கள் ஆன பின்பு அவர்களே பல படிகளை கடந்து பல பாவங்களை தொலைத்து புண்ணிய ஆத்மாக்களாக அவர்கள் ஆகும் பொழுதுதான் பிறப்பெடுப்பார்கள் அல்லது குலதெய்வம் ஆவார்கள். ஆகவே குலதெய்வ வழிபாடும் பித்ருக்கள் வழிபாடும் இரண்டு கண்களாக போற்றி பாதுகாக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறை அம்சங்களாகும். இந்த இரண்டு விஷயங்களையும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.